எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில் வந்து சுடர்கிட்ட வந்து நன்றி சொன்னது மட்டும் இல்லாமல் மன்னிப்பும் கேட்குறாங்க. அதே மாதிரி இந்துவையும் பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பசங்க எல்லாம் வந்து சுடர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம எப்போ பார்த்தாலும் கார்லேயே போயிட்டுருக்கோம், கொஞ்சம் நடந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அப்படின்னோடனே கொஞ்சம் பக்கத்தில் வந்து கால்நடை நடந்து போனால் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக ஜாலியாக பேசிட்டு போகலாம்லன்னொன்னே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் இந்து பார்த்துட்டு பசங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு மூணு பக்கு பக்குன்னு இருக்குது, இவன் என்னடான்னா வந்து நடத்தி கூட்டிகிட்டு போகிறாளே, சரி பின்னாடியே போவோம் பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து பின்னாடியே நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அஞ்சலி வந்து கேட்குறாங்க, சுடர் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ இதுக்காக பிளான் பண்ணி தானே என்னை நடத்தி கூட்டிகிட்டு வந்த, எல்லா பொருளையும் வாங்கி கேட்டு சாப்பிட்றதுக்காக தானே, அது எப்படி சுடர் கண்டுபிடிச்ச அப்படின்னு, உன் வயசை தாண்டி தானே நானும் வந்திருக்கேன் அப்படின்னோடனே சுடரும் வந்து குழந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து அடம் பிடிச்சோன்னா எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக வந்து ஸ்டேஷ்னரி கடைக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே ஆள் ஆளுக்கு வந்து பென்சில் வேணும், பேனா வேணும் அப்படின்னு, டிராயிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேப் வேணும் அது இதுன்னு வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வாசலில் வந்து அந்த மனோகரியோட ஆள் வந்து இந்துவை பண்ணாங்கல்ல, அவங்க வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு உடனே அபி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இவன் தானே அந்த ஃபோட்டோவில் பார்த்தவன், இவன் எப்படி வந்து இப்படி சிரிச்சிட்டு போகிறான், தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுடர்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் டக்குன்னு வேகமாக பென்சிலை வந்து ஷார்ப்னரை வச்சு சீவிட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு கோவமாக நடந்து போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்து இந்து வந்து என்ன இவன் மாட்டுக்கு சுடர்கிட்ட சொல்லாமல் கோவமாக போயிட்டுருக்கா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே சுடர் வந்து, ஆமாம் அபி எங்கே இருக்கா, நீங்கள் மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னோடனே, ஏன் அதான் தெரியலையே, வா போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பார்த்துக்க தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேகமாக வந்து அபியை தேடிட்டு இங்கே சுடர்லேருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அந்த சாமியார் வந்து இந்துவை வந்து கரெக்டாக வந்து அமாவாசை அன்னைக்கு நான் பிடிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் அங்கே வந்து பூவெல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு வந்து இந்த பக்கம் இந்துவால் நவுற முடியாமல் ஆகிடுது. அந்த சமயத்தில் சு அபி அபின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் இந்துவால் பேச முடியல, நவுற முடியல. கரெக்டாக வந்து நீ எதுக்குடா எங்கள் அம்மாவை வந்து இப்படி பண்ண, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு, யார் நீ அப்படின்னு, ஓ நீ இந்துவோட பொண்ணு இல்லை அப்படின்னு நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. கையில் உள்ள பென்சிலை எடுத்து அந்த ஆளை வந்து என்ன பண்ணணுமோ கரெக்டாக க பண்ணிடுறாங்க. பண்ணோன்னே வந்து என்ன தைரியம் தான் என்னை வந்து அடிக்கிற லெவலுக்கு நீ வருவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அபி இப்படி தள்ளி விட்டோன்னே வந்து கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, காரில் ஏற்றி உட்கார வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து ஏற்றி உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் வந்து சுடர் வந்து தேடி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்துவால் எதுவுமே செய்ய முடியாமல் அசையாமல் நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து காரை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சுடர் வந்து தோளில் இந்து தோளில் கை வச்சோன்னா டப்புன்னு வந்து சுடருக்குள்ளே வந்து இந்து வந்துடுறாங்க. வந்தோடனே செம கோவத்தில் வந்து பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து காரை வந்து இப்படி ஒத்த கையில் தூக்கிடுறாங்க நம்ம இந்து. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கரெக்டாக வந்து என்னடா வண்டி ஸ்டார்ட் ஆகலை, சரி போய் பாருன்னு ஒவ்வொருத்தராக போகிறாங்க. பலார் பலாருன்னு அடித்து விழுவுறாங்க. என்னடா ஆளாளுக்கு விழுந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மனோகரியோட ஆள் வந்து இப்படி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து இந்து வந்து ஆவியாக இருக்கிறது கண்ணுக்கு தெரியுது.
அதை பார்த்தோன்னே விழுந்தடிச்சிட்டு ஓடி போயிடுறாங்க. அபி வந்து ஏன்டா எங்கள் அம்மாவை இப்படிலாம் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயம் இவன் தான் எல்லாத்துக்கும் காரணங்கிறது வந்து இந்து வந்து அந்த செகண்டே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து சுடர் வந்து ஞாபகம் வந்துட்டு எல்லா பசங்களும் வந்தோடனே ஆட்டோவில் அழைச்சிட்டு வந்து இங்கே சேர்த்துடுறாங்க நல்லபடியாக. அது உடனே வந்து எழில் வந்து என்ன ஆச்சு, நான் இங்கே பாரு நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத சுடர், நீ வந்து என்னை கேட்காம நீ பசங்களை அழைச்சிட்டு போனது மொதல் தப்பு, அதை விட்டுட்டு நீ அவங்க கூட இல்லாமல் வந்து நீ இப்படி வந்து விட்டுட்டு வந்துட்டியே அப்படின்னு சொன்னோன்னே உன்னை வந்து என்னை பார்த்தாலே பிடிக்கல, கோவம் கோவமாக வருது அப்படின்னோடனே, இல்லை சார் நான் சொல்கிறது கேளுன்னொன்னே இந்த பக்கம் மனோகரியும் நாலு வார்த்தை சேர்த்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து அபி வந்து எந்திரிக்கிறாங்க. என்னாச்சுமா ஏமா அப்படி போனேன் அப்படின்னோடனே, நீங்கள் இன்னும் சுடரை வந்து ஒன்றும் சொல்லாதீங்க, எதுக்காக போனேன் அப்படின்னோடனே, இல்லை டேடி அம்மாவை அந்த மாதிரி வந்து ஃபோட்டோ காமிச்சாங்கல்ல, அவனை நான் நேரில் பார்த்தேன், அதான் வந்து அவனை அடிக்கலான்னு மனசு கேட்கல, கோவம் வந்துருச்சு, அதான் போய் வந்து அவனை அடித்தேன் அப்படின்னு. நீ அடிச்சியா தங்கம், ஏன் எதுக்காக அப்படின்னு. என்ன டேடி சொல்கிறீங்க, அம்மாவை இந்த மாதிரி வந்து இப்படி பண்ணி விட்டுருக்கான், அவனை வந்து நான் சும்மா விட முடியுமா அப்படின்னோடனே பசங்க எல்லா பசங்களும் வந்து அஞ்சலிலேருந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ அம்மாவை வந்து நம்மக்கிட்ட இல்லாமல் போனதுக்கு காரணம் அவன் தானா, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு எல்லா பசங்களும் சொன்னோன்னே, ஆமாம் அவன்கிட்டேருந்து எப்படிம்மா தப்பிச்சு அப்படின்னு, சுடர் தான் காப்பாற்றுனா, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரில அப்படின்னோடனே டக்குன்னு வந்து எழில் வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு எமோஷ்னல் ஆகி கையெடுத்து கும்பிட்றாங்க. பார்த்தா வந்து அந்த இடத்துல இந்து தான் நிற்கிறாங்க. அவர் கண்ணுக்கு இந்துவாக தான் தெரிகிறாங்க. உடனே வந்து சுடர் வந்து டக்குன்னு ஒரு செகண்டை சுடராக மாறி கையை கீழே இறக்குங்க, ஏன் இப்படிலாம் சார் பண்ணுறீங்க, விடுங்க, நான் வந்து என் கடமையை தான் நான் செஞ்சேன், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் எழில் வந்து ஏம்மா இப்படிலாம் செய்கிற, நீ வந்து எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் தானே எல்லோரும், நீங்கள் நல்லபடியாக பா பத்திரமா இருக்க வேண்டாமா அப்படின்னு சொன்ன. எல்லாம் புரியுது டாடி, பட் இருந்தும் வந்து அவனை பார்த்தோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சு, ஏதாவது பண்ண வேணாமா, அதனால தான் இப்படி போனால் அவன் என்னை அடிச்சிட்டான் அப்படின்னோடனே எழில் வந்து செம கோவம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அழுதுகிட்டு பசங்க எல்லாம் அம்மாவை வர சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு கட்டி பிடிச்சி பசங்க எல்லாரையும் அழுகுறாங்க. அதை பார்த்து மனோகரி வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.